திருக்குறள் அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென் கொள் வாலறிவன் கற்றால் தொழாஅர் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவாமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார் கள்ளல் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியின் இக்குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருக்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான் சிறப்பு வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின் நின்று பொய்ப்பின் திருநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சாய்வாய் மாற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லா மழை. விசும்பின் துளிவீழின் அல்லா மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழீஇ தான் நல்கா தாகிவிடின் சிறப்பொடு பூஜனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்கா தெனின் நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வான் என்று அமையாது ஒழுகு.
பாய்க்கா.
நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டுதல் பணுவல் துணிவு துறந்தார் பெருமை துணைக் கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறக்கிற்று உலகு.
அந்த ஃபோர் டேஸ் முடிச்சிருக்கேன்.
உரனெனும் தோட்டியான் ஓரை ஐந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோர் வித்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு விசும்புளார் கோமான் இந்திரனே சாடும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு வசை நான்றவின் ஐந்தின் வகை தெரிவார் கட்கே உலகு.
சொல்லுங்கம்மா.
பிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.
ஆ ஆ ஆமா ஆமா, காலைல பேசுனேன்.
குணமென்னும் குற்றேறி நின்றார் வெகுளி கணா கணமேயும் காத்தலரிது.
இல்ல, காலேஜ்ல இருக்காங்க. ஈவினிங் வந்து டைப்பிங் நோ கரெக்ஷன்.
அந்தணர் என்போர் அறுவோர் மற்றெவ் உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால் அறன் வலியுறுத்தல்.
அவங்க வந்து கொஞ்சம் தடவி தடவி நம்ம ப்ராக்டிஸ் ரெண்டு கையும் சேர்த்து எங்க வீடியோ இருக்கிறதுனால கொஞ்சம் க்ளோஸ் தெரிகிற மாதிரி மற்றபடி ஓகே.
சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறத்தினூ உங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு.
அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
கொல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் எல்லாம் செயல்.
ஓகே.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அறத்து அரண் ஆவுள நீரவிர அழுக்காறு அவா வெகுளி இன்னாச் சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்றறிவாம் என்னது அறஞ்செய்க மற்றது கொன்றுங்கால் கொன்றா துணை. கொன்றா துணை. அறுத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஒருந்தான் இடை வீழ்நாள் படாமா படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. சேட்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. இல்லறவியல் இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் வெறுத்தொக்கல் தானொன்றுங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பழியஞ்சிப் பா பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அருளும் உள்ளா உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை யாற்றின் புறத்தாற்றில் போவை பெறுவதென்வன் தெவன். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுகி அறனி இழுக்கா வாழ்க்கை நோற்பாரின் நோன்பை உடைத்து. அறனெனப் பட்டதே இவ்வாழ்க்கை அஃதும் பிறன்பளிப்ப தில்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உண வான் உணர்த்தியும் தெய்வத்துள் வைக்கப்படும் வாழ்க்கைத் துணைநலம். மனைத்தக்க மாண்புடையள் ஆக்கி ஆக்கிதற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை. மனைமாட்சி இல்லாக்கல் இல்லாயின் வாழ்க்கை இணைமாட்சி தாயினும் இல். இல்லதென் இல்லவள் மாண்பானாள் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். தெய்வம் தொழாஅள் தொழுநன் தொழுதுழுத் தெழுவாள் பெய்யன்ன பெய்யும் மழை. தற்காத்துத் தற்கொண்டாற் பேணித் தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். சிறைகாக்கும் காப்பவ காப்பெவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும்.